பத்திரகாளி காப்பாத்தினா கடைசி நேரத்தில் புடிச்சு தூக்கிடுவா அந்த அம்மா வந்து சாமி பயங்கர டென்ஷன் பாட்டி சாமி கோவம் எங்க அதிகமா வருகிறதோ அந்த இடத்தில் குணம் அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஒரே ஒரு நாள் போய் அடி எடுத்து வைங்க பத்திரகாளிய போய் மண்டிட்டு வணங்கிட்டு வாங்க நீங்க நினைக்கிறத விட அந்த அம்மா உங்க கூட வரும் எந்திரிச்சு கூடையே வந்து உங்க கூடவே இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கும் ஆனா என்னன்னா நீங்க நேர்மையா இருக்கணும் அது ஒண்ணுதான் உங்கள் பக்கம் தவறு இருந்துச்சு அந்த அம்மா எல்லாம் பார்க்காது நான் எல்லாம் பார்க்காது எவன்னும் பார்க்காது சிவனும் பார்க்காது தூக்கிடும் அந்த அம்மா சாதாரணப்பட்ட ஆள்லாம் கிடையாது சிவபெருமானியே என்னன்னு கேட்டால் ஒரே ஆள் பத்திரகாளி மட்டுமே கடைசியை டெட்டன் அந்த அம்மா தான் சாமி என்னை காப்பாத்துறதுக்கு தெய்வமே இல்லை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கூட திக்கற்றவர்களுக்கு கடைசி துணை பத்திரகாளியே நீங்கள் பத்திரகாளியை வணங்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் அந்த அம்மா எப்படி வரும் எப்ப வரும் அப்படிங்கிற விஷயம் நீங்க பெருசா போய் அரிசுவை உணவு